என் தங்கமே, யார் தடுத்தாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் இந்த ஒரு விஷயத்தை நடத்தி தீருவேன் என்று சொல்லி ஒரு பெண் அங்கே நின்று கொண்டிருக்கின்றாள். இந்த பெண் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு ஒருவர் உனக்கு ஒரு விஷயத்தை செய்கிறேன் என்று சொல்கிறார் என்றால் அது நல்ல விஷயமா அல்லது கெட்ட விஷயமா என்பதனை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயமாக இருந்தால் அந்த பெண்ணை வாசலில் நிற்க வைக்காமல் உடனே உள்ளே அழைத்து விடலாம். அதே நேரத்தில் அது கெட்ட விஷயமாக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக நாம் நடவடிக்கை எடுத்து விட வேண்டுமல்லவா? அவர்களை அங்கிருந்து உடனடியாக வெளியே விரட்டிவிட வேண்டுமல்லவா? அதற்கு என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதனை இப்பொழுது தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, பொதுவாகவே நம் இல்லத்தின் வாசலில் நமக்கு தெரிந்தவர்கள் வந்து நின்றால் கூட நாம் கவனிப்பதில்லை. ஏனென்றால் நாம் வீட்டிற்குள் அத்தனை அதிகமான வேலைகளை செய்து கொண்டிருப்போம். நம்முடைய வேலைகளை கவனிப்பதற்கே நமக்கு நேரம் இல்லாமல் இருக்கும் பொழுது வெளியிலிருந்து ஒருவர் என்ன செய்கிறார் என்பதனை பார்ப்பதற்கெல்லாம் நமக்கு நேரம் போதாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு பெண் உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் வந்து செல்கிறாள் என்றால் அதை எங்கே இருந்து நீ பார்த்திருக்க போகின்றாய்? யாராவது உனக்கு சொன்னால்தான் அது தெரியும் உன் இல்லத்தின் வாசலுக்கு ஒருவர் வந்து செல்கிறார் என்று. அதைத்தான் இந்த கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். ஏனென்றால் அவர்களை இந்த கருப்பன் கண்டேன். உன் இல்லத்திற்கு அவர் வந்து செல்வதை நான் கண்டுவிட்டேன். என் குழந்தையே, நான் இதனை உன்னிடத்தில் சொல்வதற்கு முன்பாக அந்த பெண்ணிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டேன் எதற்காக இங்கு வந்திருக்கிறார் என்று. உன்னுடைய இல்லத்தில் அவருக்கு என்ன வேலை என்று நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டேன். அதன் பிறகுதான் என் பிள்ளையிடம் விளக்கிச் சொல்லிவிட வேண்டும் என்று உன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உனக்கு வந்த பொழுதெல்லாம் அதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளை நீ கடந்து வருவதற்கு துணிந்து இந்த வாழ்க்கையை இந்த அப்பனின் துணையோடு ஏற்று நடத்த பழகிவிட்டாய். யார் வந்தால் எனக்கென்ன அப்பா, வந்துவிட்டு போகட்டும் என்று நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னுடைய மனது பக்குவம் அடைந்து விட்டது. நீ பட்ட துன்பங்களும் நீ பட்ட அவமானங்களும் உன்னை இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. இது சரியா தவறா என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உன் அப்பனுக்கு தெரியும், என் பிள்ளை இனிமேல் நீ நிச்சயமாக பிழைத்து கொள்வாய் என்று. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய் என்பது உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். அந்த நேரத்தில் என் குழந்தையிடம் இந்த கருப்பன் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது.
அதை என்னவென்று உன் அப்பன் நான் தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தை, நீ சற்று கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக இனிமேல் தெளிவாகவே புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உனக்கென்று நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கருப்பன் சொல்லப்போகின்ற இவர் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவது எதற்காக என்பதனை நீ சற்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் உன் இல்லத்திற்கு வருவது அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல. உன் இல்லத்திற்கு வந்து இவர்கள் நடத்துகின்ற இந்த விஷயத்தினால் என் பிள்ளை உன் வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று உனக்கு முடிவுக்கு வரப்போகின்றது. அப்படியானால் இந்த பெண் உன் இல்லத்திற்கு வந்திருப்பது நல்ல காரியம். என் பிள்ளையே, இந்த கருப்பன் நடந்ததை உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன், கவனமாக கேள். எப்பொழுதும் இந்த கருப்பன் உன் இல்லத்திற்கு வரும் பொழுது நான் அங்கு ஒரு பெண்ணை கண்டேன். அந்த பெண்ணை கண்டதும் கையெடுத்து கும்பிடுகின்ற ஒரு தோற்றம். அந்த பெண்ணினுடைய அந்த தோற்றத்தை கண்டவுடனேயே இந்த கருப்பன் அவரிடத்தில் வந்துவிட்டேன். எதனால் அம்மா நீங்க இங்கே நிற்கிறீர்கள் என்று கேட்ட பொழுதுதான், அதன் பிறகுதான் அவரின் முகத்தை உற்று நோக்கி நான் கண்டு கொண்டேன், இது உன்னுடைய இஷ்ட தெய்வமான வராகி அம்மா என்று. என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வது சரிதானே? நீ அந்த வராகியை மனதார வணங்கிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் என்னுடைய மனதில் எங்கோ ஒரு மூலையில் அவள் நிற்கின்றாள் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் இங்கு ஏராளம். என் குழந்தையே, ஆனால் நீ அந்த அம்மாவை வணங்கி வருகின்றாய். அவர்களுக்கு பூஜைகளை செய்து அவர்களின் ஆசிகளை பெற்று வருகின்றாய். நீ அவர்களின் ஆசையை முழுமையாக பெற்றிருக்கின்றாய் என்பதுதான் இப்பொழுது எனக்கு தெரிந்துவிட்டதே. அவர் உனக்காக நன்மையை செய்ய உன் இல்லத்திற்கே வந்துவிட்டார் அல்லவா? அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயம் என்னவென்று என்னிடத்தில் சொன்னதை நான் உனக்கு சொல்கின்றேன். அம்மா, என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்ட பொழுதுதான் அவர்கள் சொன்ன விஷயம், கருப்பா, நான் என் பிள்ளையினுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை முடித்து வைக்கப் போகின்றேன். என் குழந்தை எப்பொழுதும் எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் ஒதுங்கி ஓட நினைக்கின்றது. என் பிள்ளைக்கான தைரியத்தை கொடுத்து என் குழந்தையை இது போன்ற சூழ்நிலையில் இருந்து மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று தெரியப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இந்த பிரச்சனையிலிருந்து இவர்களை மீட்டெடுக்க நான் இருக்கிறேன் என்பதனை முதலில் இவர்களுக்கு உணர்த்த வேண்டும். சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் என்பதனை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் கண்ணீர் வடிக்கின்றார்கள். காரணத்தோடு ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றார்கள். எந்த விஷயம் எப்பொழுது நடக்கும் என்பதனை முன்கூட்டியே இவர்களால் கணிக்க முடியவில்லை. இவை எல்லாவற்றையும் திறமையான விஷயங்களாக இவர்கள் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும். எந்த ஒரு முடிவையும் தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய திறமையை கொடுக்க வேண்டும். எதற்காகவும் வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்க கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வாழ்க்கையில் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்க கூடாது. என்ன நடந்தாலும் அதை சரி செய்து இந்த வாழ்க்கையில் தன்னால் வெற்றி பெற்றுவிட முடியும் என்பதனை இவர்கள் தெளிவாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கேற்ற அத்தனை ஊக்கத்தையும் அவர்களுக்கு நான் கொடுக்க போகின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனையையும் சரி செய்து கொடுத்து இனி அவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கருப்பன் உங்களினுடைய ஆதரவையும் எதிர்பார்க்கின்றேன். உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொடுங்கள். நான் என்னால் முடிந்த வரையிலும் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து அவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வருகின்றேன் என்று என்னிடத்தில் சொன்னார்கள். இதை கேட்ட இந்த கருப்பனுக்கு அத்தனை சந்தோஷம். நான் தான் உன்னை நல்லவர் என்று நினைத்திருக்கின்றேனா என்று நினைத்தேன். ஆனால் உண்மையில் நீ மிகவும் நல்ல குழந்தைதான். வராகியினுடைய அன்பையை நீ பெற்றிருக்கின்றாயல்லவா? அப்படியானால் இனி எதற்கும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் இனி இந்த கருப்பனாலும் இந்த வராகியாலும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயம் மிக பெரிய விஷயம். காலம் முழுவதும் நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்த ஒரு விஷயம். இதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க இவர்கள் துணிந்து வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. இந்த வராகியை நீ உள்ளே அழைக்க வேண்டும் என்றால் நீ சொல்ல வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லிவிட்டால் போதும், அவர் உன்னை தேடி உள்ளே வந்து விடுவார். நீ அவரை மனதார நினைத்து விட்டால் போதும். கருப்பா என்று அழைத்தால் உன் அப்பன் எப்படி உன் இல்லம் தேடி வருகின்றேனோ அதுபோலத்தான் இந்த வராகி அம்மாவை வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லும் பொழுது அவர் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார். என் குழந்தையே, யாராக இருந்தால் என்ன, எந்த தெய்வமாக இருந்தால் என்ன, எல்லோரும் ஒன்றுதான். உருவத்தால் வேறுபட்டிருக்கின்றார்களே தவிர எல்லோரினுடைய ரூபமும் ஒன்றுதான் என்பதனை புரிந்து கொள் என் குழந்தையே. அதனால் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவில் கொண்டு அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி சர்வ நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையை அழகாக்கும். இந்த கருப்பன் அதை அழகாக்கி தரத்தான் இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.